கூடிய இடம் என்பது விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை சாலையில் செல்லக்கூடிய தென்னம்மாதேவி பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடியில இன்று நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை செல்லக்கூடிய இந்த சாலை என்பது மிக முக்கியமான ஒரு சாலை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலையினுடைய அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய இந்த பகுதி என்பது மிக முக்கியமான ஒரு சாலையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அதே போல பார்த்தீங்கன்னா இதனை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் வந்து அதிகப்படியாக பயன்படுத்தக்கூடிய சுங்கச்சாவடியாக இந்த கட்டணம் என்பது இந்த சுங்கச்சாவடி என்பது இருக்குது. இந்த சுங்கச்சாவடியில தான் பார்த்தீங்கன்னாக்கா இன்று அதாவது நள்ளிரவு முதல் பார்த்தீங்கன்னா 5லிருந்து கிட்டத்தட்ட 15 ரூபாய் வரை இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்து வந்திருக்கிறது. இதனால பாத்தீங்கன்னா வாகன ஓட்டிகள் ஒரு மிகுந்த சிரமத்திற்கு வந்து ஆளாகி இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருக்கக்கூடிய நெல்லியங்கொண்டான் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சுங்கச்சாவடியிலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இதனால பாத்தீங்கன்னா வாகன ஓட்டிகள் ஒரு மிகுந்த சிரமத்துக்கு வந்து ஆளாகிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 5 சுங்கச்சாவடிகள்ல 2 சுங்கச்சாவடிகள்ல தற்போது இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இது குறித்து பேசுவதற்காக நம்ம வாகன ஓட்டி ஒருத்தருக்காக நம்ம அவர்கிட்ட கேட்போம். சார், நீங்க இந்த சாலையை வந்து எத்தனை வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கீங்க? இதுல வந்து இப்ப இந்த கட்டண உயர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் இந்த வழியாக வந்து எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது. ஒரு பக்கத்தில் 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. இது ஒரு நான் பிறந்ததுலேருந்து வழி தான் போயிட்டுருக்கேன். இப்போ தான் இந்த டோல்கேட்டு உருவானுச்சு. இந்த டோல்கேட்டு போல் இருக்காது வந்து இதில் அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து பணம் வசூல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம விவசாயத்துக்கு போகிற டாடா ஏஸு கூட வந்து வசூல் பணம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்ம வந்து டாடா ஏஸ்லாம் போகிறது கிடையாது. இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறது கார் அதெல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. டூ வீலரே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டணம் வந்து 5ல இருந்து 15 ரூபாய் வரைக்கும் இந்த கட்டண உயர்வு வந்து இருக்குது. இது உங்களை எப்படி வந்து பாதிக்குது?
ஏற்கனவே இந்த பக்கம் டோல்கேட்டே தேவையில்லை. இது எந்த வசதியுமே இல்லாத இது வசூல் பண்ணுறது வேஸ்ட்டு. இதில் வேற இன்னும் பணம் ஏற்றினா பணம் அதிகரித்தா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப சிரமத்தில் ஆளாகி தான் இருக்கோம். இந்த டோல்கேட்டே தேவையில்லை. தமிழ்நாடு அரசு இந்த டோல்கேட்டை முதல்ல ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணால் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. எந்த வித விவசாயத்துக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாமல் விவசாயம் நல்லபடியாக நடக்கும். இந்த பக்கத்தில் சுற்றி ஃபுல்லாக இது கிராமம் தான், விவசாய பூமி தான் இந்த இடமே. இதனால் வந்து விவசாயத்துக்கு கூட நம்ம ஊர் ஏற்றிட்டு போகிறது வரது போகிறது கூட காரில் எதனா ஏற்றிட்டு போனால் கூட அதுக்கும் வசூல் பண்ணுறாங்க. ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. இதை வந்து ரிமூவ் பண்ணால் ரொம்ப நல்லதாக இருக்கும்.
கேட்டிருப்பீங்க, இந்த சுங்கச்சாவடி என்பது தேவையற்ற ஒரு சுங்கச்சாவடி எனவும் இதனை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருந்து தான் இந்த சுங்கச்சாவடியை பொதுமக்கள் வந்து அதிக அளவுல வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதன் காரணமாக இந்த சுங்கச்சாவடியை வந்து அகற்றணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து பொதுமக்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த சுங்கச்சாவடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு என்பது தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கழிவறை உள்ளிட்ட எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே இந்த சுங்கச்சாவடியில் இல்லாத ஒரு நிலையில இங்கு சுங்க கட்டணம் வசூலிப்பது என்பதே ஒரு தவறு என்கிற நிலையில தற்போது இந்த சுங்க கட்டண உயர்வு என்பது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகிட்ட ஒரு பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த சுங்கச்சாவடியை சுற்றி பாத்தீங்கன்னா பல கிராமங்கள் இருக்கிறதால முற்று முழுதாக கிராமங்கள் சூழ்ந்த பகுதி என்பதால இங்கு வந்து விவசாயம் சார்ந்த வந்து வாகனங்களே வந்து அதிக அளவில் வந்து பயணிப்பாங்க. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இந்த சுங்கச்சாவடி கட்டண உயர்வு என்பது தற்போது வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டண உயர்வு வாகன ஓட்டிகளிடையே ஒரு பெரும் ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லணும். குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா கார், ஜீப், வேன் வந்து ஒரு முறை பயணிக்க 35 ரூபாயும் இருமுறை பயணிக்க 55 ரூபாயும் என்பது வசூல் செய்யப்படுகிறது. மாதாந்திர கட்டணமாக 1200 ரூபாய் என்பது வசூல் செய்யப்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா இலகு ரக வாகனங்கள் ஒரு முறை செல்ல 60 ரூபாயும் இருமுறை செல்ல 85 ரூபாயும் என கட்டணம் என்பது வசூலிக்கப்படுகிறது. மாதாந்திர கட்டணமாக 1940 ரூபாய் என்பது கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. மேலும் பாத்தீங்கன்னாக்கா ட்ரக் மற்றும் பேருந்துகள் வந்து ஒரு முறை செல்ல 120 ரூபாயும் இருமுறை செல்ல 185 ரூபாயும் மாதாந்திர கட்டணமாக அதாவது 4060 ரூபாய் என்பது வசூலிக்கப்பட்டு வருகிறது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா 3 அச்சில் கொண்ட வாகனங்கள் ஒரு முறை செல்ல 135 ரூபாயும் இருமுறை செல்ல 200 ரூபாயும் என்பது வசூலிக்கப்பட்டு வருகிறது, கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா மாதாந்திர கட்டணமாக இந்த 3 அச்சில் கொண்ட வாகனங்கள் பயணிக்க 4430 ரூபாய் என்பது வசூலிக்கப்படுகிறது. அதாவது அதனைத் தொடர்ந்து பாத்தீங்கன்னா பல அச்சுகள் கொண்ட வாகனங்கள் வந்து பயணிக்க ஒரு முறை வந்து 235 ரூபாயும் இருமுறை செல்ல 350 ரூபாயும் மாதாந்திர கட்டணமாக 7755 ரூபாயும் என இந்த கட்டண வசூல் என்பது தொடர்ந்து நடைமுறையில் இருக்குது. இன்று முதல் இந்த கட்டண உயர்வு என்பது வந்து நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த சுங்கச்சாவடி என்பது கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இதே போல அதாவது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த நல்லியங்கொண்டான் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில், அதாவது அங்கிருந்து புதுச்சேரி டு திருவண்ணாமலை செல்லக்கூடிய அந்த சாலையிலும் பாத்தீங்கன்னாக்கா உள்ள அந்த சுங்கச்சாவடியிலும் வந்து கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இந்த நிலையில தான் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் மற்றும் ஒரு வருடங்களுக்கு இடையாக இந்த சுங்க கட்டணம் என்பது 5 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரை தொடர்ந்து உயர்த்தப்பட்டு வருவது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு ஒரு மிகுந்த சிரமத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குது. குறிப்பாக சுங்கச்சாவடிகளை முற்றுமுழுதாக அகற்ற வேண்டும் என்பது வாகன ஓட்டிகளுடைய கோரிக்கையாக இருந்தாலும் கூட இந்த கட்டண உயர்வை தமிழக அரசு தடுக்க வேண்டும் என வந்து தொடர்ச்சியா வந்து பொதுமக்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. வாகன ஓட்டிகளும் தொடர்ந்து கோரிக்கைகளை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனடியாக இந்த சுங்கச்சாவடிகளை இங்கிருந்து முழுமையாக அகற்றி பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் வந்து ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்பதே வந்து பொதுமக்களுடைய அந்த கோரிக்கையாக இருக்கிறது. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த வாகனம் இந்த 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 சுங்க கட்டண உயர்வை வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக வந்து திரும்ப பெற வேணும். மக்களுக்கு, வாகன ஓட்டிகளுக்கு அவருடைய மிக பிரதானமான கோரிக்கையாக இருப்பது இந்த சுங்க கட்டணத்தை தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசை வலியுறுத்தி திரும்ப பெற செய்ய வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது.
இப்போது நாம் நிற்கக்கூடிய இடம் என்பது விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை சாலையில் செல்லக்கூடிய தென்னம்மாதேவி பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடியில இன்று நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை செல்லக்கூடிய இந்த சாலை என்பது மிக முக்கியமான ஒரு சாலை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலையினுடைய அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய இந்த பகுதி என்பது மிக முக்கியமான ஒரு சாலையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அதே போல பார்த்தீங்கன்னா இதனை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் வந்து அதிகப்படியாக பயன்படுத்தக்கூடிய சுங்கச்சாவடியாக இந்த கட்டணம் என்பது இந்த சுங்கச்சாவடி என்பது இருக்குது. இந்த சுங்கச்சாவடியில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இன்று அதாவது நள்ளிரவு முதல் பார்த்தீங்கன்னா 5லிருந்து கிட்டத்தட்ட 15 ரூபாய் வரை இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இதனால பாத்தீங்கன்னா வாகன ஓட்டிகள் ஒரு மிகுந்த சிரமத்திற்கு வந்து ஆளாகி இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருக்கக்கூடிய நெல்லியங்கொண்டான் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சுங்கச்சாவடியிலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இதனால பாத்தீங்கன்னா வாகன ஓட்டிகள் ஒரு மிகுந்த சிரமத்துக்கு வந்து ஆளாகிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 5 சுங்கச்சாவடிகள்ல 2 சுங்கச்சாவடிகள்ல தற்போது இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இது குறித்து பேசுவதற்காக நம்ம கிட்ட வாகன ஓட்டி ஒருத்தருக்காக நம்ம அவர்கிட்ட கேட்போம். சார், நீங்க இந்த சாலையை வந்து எத்தனை வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கீங்க? இதுல வந்து இப்ப இந்த கட்டண உயர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் இந்த வழியாக வந்து எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது. ஒரு பக்கத்தில் 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. இது ஒரு நான் பிறந்ததுலேருந்து வழி தான் போயிட்டுருக்கேன். இப்போ தான் இந்த டோல்கேட்டு உருவானுச்சு. இந்த டோல்கேட்டு போல் இருக்காது வந்து இதில் அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து பணம் வசூல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம விவசாயத்துக்கு போகிற டாடா ஏஸு கூட வந்து வசூல் பணம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்ம வந்து டாடா ஏஸ்லாம் போகிறது கிடையாது. இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறது காரு அதெல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. டூ வீலரே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்ப பாத்தீங்கன்னாக்கா இப்ப இந்த கட்டணம் வந்து 5ல இருந்து 15 ரூபாய் வரைக்கும் இந்த கட்டண உயர்வு வந்து இருக்குது. இது உங்களை எப்படி வந்து பாதிக்குது?
ஏற்கனவே இந்த பக்கம் டோல்கேட்டே தேவையில்லை. இல்லை எந்த வசதியுமே இல்லாத இது வசூல் பண்ணுறது வேஸ்ட்டு. இதில் வேற இன்னும் பணம் ஏற்றினா பணம் அதிகரித்தா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப சிரமத்தில் ஆளாகி தான் இருக்கோம். இந்த டோல்கேட்டே தேவையில்லை. தமிழ்நாடு அரசு இந்த டோல்கேட்டை முதல்ல ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணால் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. எந்த வித விவசாயத்துக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாமல் விவசாயம் நல்லபடியாக நடக்கும். இந்த பக்கத்தில் சுற்றி ஃபுல்லாக இது கிராமம் தான், விவசாய பூமி தான் இந்த இடமே. இதனால் வந்து விவசாயத்துக்கு கூட நம்ம ஊர் ஏற்றிட்டு போகிறது வரது போகிறது கூட காரில் எதனா ஏற்றிட்டு போனால் கூட அதுக்கும் வசூல் பண்ணுறாங்க. ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. இதை வந்து ரிமூவ் பண்ணால் ரொம்ப நல்லதாக இருக்கும்.
கேட்டிருப்பீங்க, இந்த சுங்கச்சாவடி என்பது தேவையற்ற ஒரு சுங்கச்சாவடி எனவும் இதனை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருந்து தான் இந்த சுங்கச்சாவடியை பொதுமக்கள் வந்து அதிக அளவில் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதன் காரணமாக இந்த சுங்கச்சாவடியை வந்து அகற்றணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து பொதுமக்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த சுங்கச்சாவடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு என்பது தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கழிவறை உள்ளிட்ட எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே இந்த சுங்கச்சாவடியில் இல்லாத ஒரு நிலையில இங்கு சுங்க கட்டணம் வசூலிப்பது என்பதே ஒரு தவறு என்கிற நிலையில தற்போது இந்த சுங்க கட்டண உயர்வு என்பது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகிட்ட ஒரு பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த சுங்கச்சாவடியை சுற்றி பாத்தீங்கன்னா பல கிராமங்கள் இருக்கிறதால முற்று முழுதாக கிராமங்கள் சூழ்ந்த பகுதி என்பதால இங்கு வந்து விவசாயம் சார்ந்த வந்து வாகனங்களே வந்து அதிக அளவில் வந்து பயணிப்பாங்க. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இந்த சுங்கச்சாவடி கட்டண உயர்வு என்பது தற்போது வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டண உயர்வு வாகன ஓட்டிகளிடையே ஒரு பெரும் ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லணும். குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா கார், ஜீப், வேன் வந்து ஒரு முறை பயணிக்க 35 ரூபாயும் இருமுறை பயணிக்க 55 ரூபாயும் என்பது வசூல் செய்யப்படுகிறது. மாதாந்திர கட்டணமாக 1200 ரூபாய் என்பது வசூல் செய்யப்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா இலகு ரக வாகனங்கள் ஒரு முறை செல்ல 60 ரூபாயும் இருமுறை செல்ல 85 ரூபாயும் என கட்டணம் என்பது வசூலிக்கப்படுகிறது. மாதாந்திர கட்டணமாக 1940 ரூபாய் என்பது கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. மேலும் பாத்தீங்கன்னாக்கா ட்ரக் மற்றும் பேருந்துகள் வந்து ஒரு முறை செல்ல 120 ரூபாயும் இருமுறை செல்ல 185 ரூபாயும் மாதாந்திர கட்டணமாக அதாவது 4060 ரூபாய் என்பது வசூலிக்கப்பட்டு வருகிறது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா 3 அச்சில் கொண்ட வாகனங்கள் ஒரு முறை செல்ல 135 ரூபாயும் இருமுறை செல்ல 200 ரூபாயும் என்பது வசூலிக்கப்பட்டு வருகிறது, கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா மாதாந்திர கட்டணமாக இந்த 3 அச்சில் கொண்ட வாகனங்கள் பயணிக்க 4430 ரூபாய் என்பது வசூலிக்கப்படுகிறது. அதாவது அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல அச்சுகள் கொண்ட வாகனங்கள் வந்து பயணிக்க ஒரு முறை வந்து 235 ரூபாயும் இருமுறை செல்ல 350 ரூபாயும் மாதாந்திர கட்டணமாக 7755 ரூபாயும் என இந்த கட்டண வசூல் என்பது தொடர்ந்து நடைமுறையில் இருக்குது. இன்று முதல் இந்த கட்டண உயர்வு என்பது வந்து நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த சுங்கச்சாவடி என்பது கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இதே போல அதாவது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த நல்லியங்கொண்டான் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில், அதாவது அங்கிருந்து புதுச்சேரி டு திருவண்ணாமலை செல்லக்கூடிய அந்த சாலையிலும் பாத்தீங்கன்னாக்கா உள்ள அந்த சுங்கச்சாவடியிலும் வந்து கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இந்த நிலையில தான் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் மற்றும் ஒரு வருடங்களுக்கு இடையாக இந்த சுங்க கட்டணம் என்பது 5 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரை தொடர்ந்து உயர்த்தப்பட்டு வருவது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு ஒரு மிகுந்த சிரமத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குது. குறிப்பாக சுங்கச்சாவடிகளை முற்றுமுழுதாக அகற்ற வேண்டும் என்பது வாகன ஓட்டிகளுடைய கோரிக்கையாக இருந்தாலும் கூட இந்த கட்டண உயர்வை தமிழக அரசு தடுக்க வேண்டும் என வந்து தொடர்ச்சியா வந்து பொதுமக்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. வாகன ஓட்டிகளும் தொடர்ந்து கோரிக்கைகளை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனடியாக இந்த சுங்கச்சாவடிகளை இங்கிருந்து முழுமையாக அகற்றி பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் வந்து ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்பதே வந்து பொதுமக்களுடைய அந்த கோரிக்கையாக இருக்கிறது. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த வாகனம் இந்த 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 சுங்க கட்டண உயர்வை வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக வந்து திரும்ப பெற வேணும். மக்களுக்கு, வாகன ஓட்டிகளுக்கு அவருடைய மிக பிரதானமான கோரிக்கையாக இருப்பது இந்த சுங்க கட்டணத்தை தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசை வலியுறுத்தி திரும்ப பெற செய்ய வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது.
இப்போது நாம் நிற்கக்கூடிய இடம் என்பது விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை சாலையில் செல்லக்கூடிய தென்னமாதேவி பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடியில இன்று நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை செல்லக்கூடிய இந்த சாலை என்பது மிக முக்கியமான ஒரு சாலை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலையினுடைய அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய இந்த பகுதி என்பது மிக முக்கியமான ஒரு சாலையாக இருக்குது பார்த்தீங்கன்னா. அதே போல பார்த்தீங்கன்னா இதனை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் வந்து அதிகப்படியாக பயன்படுத்தக்கூடிய சுங்கச்சாவடியாக இந்த கட்டணம் என்பது இந்த சுங்கச்சாவடி என்பது இருக்குது. இந்த சுங்கச்சாவடியில தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அதாவது நள்ளிரவு முதல் பார்த்தீங்கன்னா 5லிருந்து கிட்டத்தட்ட 15 ரூபாய் வரை இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இதனால பாத்தீங்கன்னா வாகன ஓட்டிகள் ஒரு மிகுந்த சிரமத்திற்கு வந்து ஆளாகி இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விழுப்புரம் அதாவது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருக்கக்கூடிய நெல்லியங்கொண்டான் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சுங்கச்சாவடியிலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இதனால பாத்தீங்கன்னா வாகன ஓட்டிகள் ஒரு மிகுந்த சிரமத்துக்கு வந்து ஆளாகிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 5 சுங்கச்சாவடிகள்ல 2 சுங்கச்சாவடிகள்ல தற்போது இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இது குறித்து பேசுவதற்காக நம்ம கிட்ட வாகன ஓட்டி ஒருத்தருக்காக நம்ம அவர்கிட்ட கேட்போம். சார், நீங்க இந்த சாலையை வந்து எத்தனை வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கீங்க? இதுல வந்து இப்ப இந்த கட்டண உயர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் இந்த வழியாக வந்து எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது. ஒரு பக்கத்தில் 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. இது ஒரு நான் பிறந்ததுலேருந்து வழி தான் போயிட்டுருக்கேன். இப்போ தான் இந்த டோல்கேட்டு உருவானுச்சு. இந்த டோல்கேட்டு போல் இருக்காது வந்து இதில் அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து பணம் வசூல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம விவசாயத்துக்கு போகிற டாடா ஏஸு கூட வந்து வசூல் பணம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்ம வந்து டாடா ஏஸ்லாம் போகிறது கிடையாது. இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறது கார் எல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. டூ வீலரே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்ப பாத்தீங்கன்னாக்கா இப்ப இந்த கட்டணம் வந்து 5ல இருந்து 15 ரூபாய் வரைக்கும் இந்த கட்டண உயர்வு வந்து இருக்குது. இது உங்களை எப்படி வந்து பாதிக்குது?
ஏற்கனவே இந்த பக்கம் டோல்கேட்டே தேவையில்லை. இது எந்த வசதியுமே இல்லாத இது வசூல் பண்ணுறது வேஸ்ட்டு. இதில் வேற இன்னும் பணம் ஏற்றினா பணம் அதிகரித்தா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப சிரமத்தில் ஆளாகி தான் இருக்கோம். இந்த டோல்கேட்டே தேவையில்லை. தமிழ்நாடு அரசு இந்த டோல்கேட்டை முதல்ல ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணால் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. எந்த வித விவசாயத்துக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாமல் விவசாயம் நல்லபடியாக நடக்கும். இந்த பக்கத்தில் சுற்றி ஃபுல்லாக இது கிராமம் தான், விவசாய பூமி தான் இந்த இடமே. இதனால் வந்து விவசாயத்துக்கு கூட நம்ம ஊர் ஏற்றிட்டு போகிறது வரதுக்கு போகிறது கூட காரில் எதனா ஏற்றிட்டு போனால் கூட அதுக்கும் வசூல் பண்ணுறாங்க. ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. இதை வந்து ரிமூவ் பண்ணால் ரொம்ப நல்லதாக இருக்கும்.
கேட்டிருப்பீங்க, இந்த சுங்கச்சாவடி என்பது தேவையற்ற ஒரு சுங்கச்சாவடி எனவும் இதனை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருந்து தான் இந்த சுங்கச்சாவடியை பொதுமக்கள் வந்து அதிக அளவில் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதன் காரணமாக இந்த சுங்கச்சாவடியை வந்து அகற்றணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து பொதுமக்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த சுங்கச்சாவடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு என்பது தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கழிவறை உள்ளிட்ட எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே இந்த சுங்கச்சாவடியில் இல்லாத ஒரு நிலையில இங்கு சுங்க கட்டணம் வசூலிப்பது என்பதே ஒரு தவறு என்கிற நிலையில தற்போது இந்த சுங்க கட்டண உயர்வு என்பது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகிட்ட ஒரு பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த சுங்கச்சாவடியை சுற்றி பாத்தீங்கன்னா பல கிராமங்கள் இருக்கிறதால முற்று முழுதாக கிராமங்கள் சூழ்ந்த பகுதி என்பதால இங்கு வந்து விவசாயம் சார்ந்த வந்து வாகனங்களே வந்து அதிக அளவில் வந்து பயணிப்பாங்க. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இந்த சுங்கச்சாவடி கட்டண உயர்வு என்பது தற்போது வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டண உயர்வு வாகன ஓட்டிகளிடையே ஒரு பெரும் ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லணும். குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா கார், ஜீப், வேன் வந்து ஒரு முறை பயணிக்க 35 ரூபாயும் இருமுறை பயணிக்க 55 ரூபாயும் என்பது வசூல் செய்யப்படுகிறது. மாதாந்திர கட்டணமாக 1200 ரூபாய் என்பது வசூல் செய்யப்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா இலகு ரக வாகனங்கள் ஒரு முறை செல்ல 60 ரூபாயும் இருமுறை செல்ல 85 ரூபாயும் என கட்டணம் என்பது வசூலிக்கப்படுகிறது. மாதாந்திர கட்டணமாக 1940 ரூபாய் என்பது கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. மேலும் பாத்தீங்கன்னாக்கா ட்ரக் மற்றும் பேருந்துகள் வந்து ஒரு முறை செல்ல 120 ரூபாயும் இருமுறை செல்ல 185 ரூபாயும் மாதாந்திர கட்டணமாக அதாவது 4060 ரூபாய் என்பது வசூலிக்கப்பட்டு வருகிறது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா 3 அச்சில் கொண்ட வாகனங்கள் ஒரு முறை செல்ல 135 ரூபாயும் இருமுறை செல்ல 200 ரூபாயும் என்பது வசூலிக்கப்பட்டு வருகிறது, கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா மாதாந்திர கட்டணமாக இந்த 3 அச்சில் கொண்ட வாகனங்கள் பயணிக்க 4430 ரூபாய் என்பது வசூலிக்கப்படுகிறது. அதாவது அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல அச்சுகள் கொண்ட வாகனங்கள் வந்து பயணிக்க ஒரு முறை வந்து 235 ரூபாயும் இருமுறை செல்ல 350 ரூபாயும் மாதாந்திர கட்டணமாக 7755 ரூபாயும் என இந்த கட்டண வசூல் என்பது தொடர்ந்து நடைமுறையில் இருக்குது. இன்று முதல் இந்த கட்டண உயர்வு என்பது வந்து நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த சுங்கச்சாவடி என்பது கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இதே போல அதாவது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த நல்லியங்கொண்டான் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில், அதாவது அங்கிருந்து புதுச்சேரி டு திருவண்ணாமலை செல்லக்கூடிய அந்த சாலையிலும் பாத்தீங்கன்னாக்கா உள்ள அந்த சுங்கச்சாவடியிலும் வந்து கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இந்த நிலையில தான் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் மற்றும் ஒரு வருடங்களுக்கு இடையாக இந்த சுங்க கட்டணம் என்பது 5 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரை தொடர்ந்து உயர்த்தப்பட்டு வருவது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு ஒரு மிகுந்த சிரமத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குது. குறிப்பாக சுங்கச்சாவடிகளை முற்றுமுழுதாக அகற்ற வேண்டும் என்பது வாகன ஓட்டிகளுடைய கோரிக்கையாக இருந்தாலும் கூட இந்த கட்டண உயர்வை தமிழக அரசு தடுக்க வேண்டும் என வந்து தொடர்ச்சியா வந்து பொதுமக்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. வாகன ஓட்டிகளும் தொடர்ந்து கோரிக்கைகளை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனடியாக இந்த சுங்கச்சாவடிகளை இங்கிருந்து முழுமையாக அகற்றி பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் வந்து ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்பதே வந்து பொதுமக்களுடைய அந்த கோரிக்கையாக இருக்கிறது. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த வாகனம் இந்த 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 சுங்க கட்டண உயர்வை வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக வந்து திரும்ப பெற வேணும். மக்களுக்கு, வாகன ஓட்டிகளுக்கு அவருடைய மிக பிரதானமான கோரிக்கையாக இருப்பது இந்த சுங்க கட்டணத்தை தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசை வலியுறுத்தி திரும்ப பெற செய்ய வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது.
இப்போது நாம் நிற்கக்கூடிய இடம் என்பது விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை சாலையில் செல்லக்கூடிய தென்னமாதேவி பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடியில இன்று நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை செல்லக்கூடிய இந்த சாலை என்பது மிக முக்கியமான ஒரு சாலை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலையினுடைய அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய இந்த பகுதி என்பது மிக முக்கியமான ஒரு சாலையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அதே போல பார்த்தீங்கன்னா இதனை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் வந்து அதிகப்படியாக பயன்படுத்தக்கூடிய சுங்கச்சாவடியாக இந்த கட்டணம் என்பது இந்த சுங்கச்சாவடி என்பது இருக்குது. இந்த சுங்கச்சாவடியில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இன்று அதாவது நள்ளிரவு முதல் பார்த்தீங்கன்னா 5லிருந்து கிட்டத்தட்ட 15 ரூபாய் வரை இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இதனால பாத்தீங்கன்னா வாகன ஓட்டிகள் ஒரு மிகுந்த சிரமத்திற்கு வந்து ஆளாகி இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விழுப்புரம் அதாவது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருக்கக்கூடிய நெல்லியங்கொண்டான் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சுங்கச்சாவடியிலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இதனால பாத்தீங்கன்னா வாகன ஓட்டிகள் ஒரு மிகுந்த சிரமத்துக்கு வந்து ஆளாகிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 5 சுங்கச்சாவடிகள்ல 2 சுங்கச்சாவடிகள்ல தற்போது இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இது குறித்து பேசுவதற்காக நம்ம கிட்ட வாகன ஓட்டி ஒருத்தருக்காக நம்ம அவர்கிட்ட கேட்போம். சார், நீங்க இந்த சாலையை வந்து எத்தனை வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கீங்க? இதுல வந்து இப்ப இந்த கட்டண உயர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் இந்த வழியாக வந்து எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது. ஒரு பக்கத்தில் 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. இது ஒரு நான் பிறந்ததுலேருந்து வழி தான் போயிட்டுருக்கேன். இப்போ தான் இந்த டோல்கேட்டு உருவானுச்சு. இந்த டோல்கேட்டு போல் இருக்காது வந்து இதில் அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து பணம் வசூல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம விவசாயத்துக்கு போகிற டாடா ஏஸு கூட வந்து வசூல் பணம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்ம வந்து டாடா ஏஸ்லாம் போகிறது கிடையாது. இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறது கார் எல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. டூ வீலரே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டணம் வந்து 5ல இருந்து 15 ரூபாய் வரைக்கும் இந்த கட்டண உயர்வு வந்து இருக்குது. இது உங்களை எப்படி வந்து பாதிக்குது?
ஏற்கனவே இந்த பக்கம் டோல்கேட்டே தேவையில்லை. இது எந்த வசதியுமே இல்லாத இது வசூல் பண்ணுறது வேஸ்ட்டு. இதில் வேற இன்னும் பணம் ஏற்றினா பணம் அதிகரித்தா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப சிரமத்தில் ஆளாகி தான் இருக்கோம். இந்த டோல்கேட்டே தேவையில்லை. தமிழ்நாடு அரசு இந்த டோல்கேட்டை முதல்ல ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணால் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. எந்த வித விவசாயத்துக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாமல் விவசாயம் நல்லபடியாக நடக்கும். இந்த பக்கத்தில் சுற்றி ஃபுல்லாக இது கிராமம் தான், விவசாய பூமி தான் இந்த இடமே. இதனால் வந்து விவசாயத்துக்கு கூட நம்ம ஊர் ஏற்றிட்டு போகிறது வரதுக்கு போகிறது கூட காரில் எதனா ஏற்றிட்டு போனால் கூட அதுக்கும் வசூல் பண்ணுறாங்க. ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. இதை வந்து ரிமூவ் பண்ணால் ரொம்ப நல்லதாக இருக்கும்.
கேட்டிருப்பீங்க, இந்த சுங்கச்சாவடி என்பது தேவையற்ற ஒரு சுங்கச்சாவடி எனவும் இதனை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருந்து தான் இந்த சுங்கச்சாவடியை பொதுமக்கள் வந்து அதிக அளவில் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதன் காரணமாக இந்த சுங்கச்சாவடியை வந்து அகற்றணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து பொதுமக்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த சுங்கச்சாவடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு என்பது தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கழிவறை உள்ளிட்ட எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே இந்த சுங்கச்சாவடியில் இல்லாத ஒரு நிலையில இங்கு சுங்க கட்டணம் வசூலிப்பது என்பதே ஒரு தவறு என்கிற நிலையில தற்போது இந்த சுங்க கட்டண உயர்வு என்பது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகிட்ட ஒரு பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த சுங்கச்சாவடியை சுற்றி பாத்தீங்கன்னா பல கிராமங்கள் இருக்கிறதால முற்று முழுதாக கிராமங்கள் சூழ்ந்த பகுதி என்பதால இங்கு வந்து விவசாயம் சார்ந்த வந்து வாகனங்களே வந்து அதிக அளவில் வந்து பயணிப்பாங்க. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இந்த சுங்கச்சாவடி கட்டண உயர்வு என்பது தற்போது வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டண உயர்வு வாகன ஓட்டிகளிடையே ஒரு பெரும் ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லணும். குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா கார், ஜீப், வேன் வந்து ஒரு முறை பயணிக்க 35 ரூபாயும் இருமுறை பயணிக்க 55 ரூபாயும் என்பது வசூல் செய்யப்படுகிறது. மாதாந்திர கட்டணமாக 1200 ரூபாய் என்பது வசூல் செய்யப்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா இலகு ரக வாகனங்கள் ஒரு முறை செல்ல 60 ரூபாயும் இருமுறை செல்ல 85 ரூபாயும் என கட்டணம் என்பது வசூலிக்கப்படுகிறது. மாதாந்திர கட்டணமாக 1940 ரூபாய் என்பது கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. மேலும் பாத்தீங்கன்னாக்கா ட்ரக், அதாவது ட்ரக் மற்றும் பேருந்துகள் வந்து ஒரு முறை செல்ல 120 ரூபாயும் இருமுறை செல்ல 185 ரூபாயும் மாதாந்திர கட்டணமாக அதாவது 4060 ரூபாய் என்பது வசூலிக்கப்பட்டு வருகிறது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா 3 அச்சில் கொண்ட வாகனங்கள் ஒரு முறை செல்ல 135 ரூபாயும் இருமுறை செல்ல 200 ரூபாயும் என்பது வசூலிக்கப்பட்டு வருகிறது, கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா மாதாந்திர கட்டணமாக இந்த 3 அச்சில் கொண்ட வாகனங்கள் பயணிக்க 4430 ரூபாய் என்பது வசூலிக்கப்படுகிறது. அதாவது அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல அச்சுகள் கொண்ட வாகனங்கள் வந்து பயணிக்க ஒரு முறை வந்து 235 ரூபாயும் இருமுறை செல்ல 350 ரூபாயும் மாதாந்திர கட்டணமாக 7755 ரூபாயும் என இந்த கட்டண வசூல் என்பது தொடர்ந்து நடைமுறையில் இருக்குது. இன்று முதல் இந்த கட்டண உயர்வு என்பது வந்து நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த சுங்கச்சாவடி என்பது கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இதே போல அதாவது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த நல்லியங்கொண்டான் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில், அதாவது அங்கிருந்து புதுச்சேரி டு திருவண்ணாமலை செல்லக்கூடிய அந்த சாலையிலும் பாத்தீங்கன்னாக்கா உள்ள அந்த சுங்கச்சாவடியிலும் வந்து கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இந்த நிலையில தான் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் மற்றும் ஒரு வருடங்களுக்கு இடையாக இந்த சுங்க கட்டணம் என்பது 5 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரை தொடர்ந்து உயர்த்தப்பட்டு வருவது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு ஒரு மிகுந்த சிரமத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குது. குறிப்பாக சுங்கச்சாவடிகளை முற்றுமுழுதாக அகற்ற வேண்டும் என்பது வாகன ஓட்டிகளுடைய கோரிக்கையாக இருந்தாலும் கூட இந்த கட்டண உயர்வை தமிழக அரசு தடுக்க வேண்டும் என வந்து தொடர்ச்சியா வந்து பொதுமக்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. வாகன ஓட்டிகளும் தொடர்ந்து கோரிக்கைகளை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனடியாக இந்த சுங்கச்சாவடிகளை இங்கிருந்து முழுமையாக அகற்றி பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் வந்து ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்பதே வந்து பொதுமக்களுடைய அந்த கோரிக்கையாக இருக்கிறது. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த வாகனம் இந்த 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 சுங்க கட்டண உயர்வை வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக வந்து திரும்ப பெற வேணும். மக்களுக்கு, வாகன ஓட்டிகளுக்கு அவருடைய மிக பிரதானமான கோரிக்கையாக இருப்பது இந்த சுங்க கட்டணத்தை தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசை வலியுறுத்தி திரும்ப பெற செய்ய வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது.
இப்போது நாம் நிற்கக்கூடிய இடம் என்பது விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை சாலையில் செல்லக்கூடிய தென்னம்மாதேவி பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடியில இன்று நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை செல்லக்கூடிய இந்த சாலை என்பது மிக முக்கியமான ஒரு சாலை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலையினுடைய அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய இந்த பகுதி என்பது மிக முக்கியமான ஒரு சாலையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அதே போல பார்த்தீங்கன்னா இதனை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் வந்து அதிகப்படியாக பயன்படுத்தக்கூடிய சுங்கச்சாவடியாக இந்த கட்டணம் என்பது இந்த சுங்கச்சாவடி என்பது இருக்குது. இந்த சுங்கச்சாவடியில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இன்று அதாவது நள்ளிரவு முதல் பார்த்தீங்கன்னா 5லிருந்து கிட்டத்தட்ட 15 ரூபாய் வரை இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இதனால பாத்தீங்கன்னா வாகன ஓட்டிகள் ஒரு மிகுந்த சிரமத்திற்கு வந்து ஆளாகி இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விழுப்புரம் அதாவது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருக்கக்கூடிய நெல்லியங்கொண்டான் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சுங்கச்சாவடியிலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. இதனால பாத்தீங்கன்னா வாகன ஓட்டிகள் ஒரு மிகுந்த சிரமத்துக்கு வந்து ஆளாகிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 5 சுங்கச்சாவடிகள்ல 2 சுங்கச்சாவடிகள்ல தற்போது இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இது குறித்து பேசுவதற்காக நம்ம கிட்ட வாகன ஓட்டி ஒருத்தருக்காக நம்ம அவர்கிட்ட கேட்போம். சார், நீங்க இந்த சாலையை வந்து எத்தனை வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கீங்க? இதுல வந்து இப்ப இந்த கட்டண உயர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் இந்த வழியாக வந்து எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது. ஒரு பக்கத்தில் 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. இது ஒரு நான் பிறந்ததுலேருந்து வழி தான் போயிட்டுருக்கேன். இப்போ தான் இந்த டோல்கேட்டு உருவானுச்சு. இந்த டோல்கேட்டு போல் இருக்காது வந்து இதில் அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து பணம் வசூல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம விவசாயத்துக்கு போகிற டாடா ஏஸு கூட வந்து வசூல் பணம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்ம வந்து டாடா ஏஸ்லாம் போகிறது கிடையாது. இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறது காரு அதெல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. டூ வீலரே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டணம் வந்து 5ல இருந்து 15 ரூபாய் வரைக்கும் இந்த கட்டண உயர்வு வந்து இருக்குது. இது உங்களை எப்படி வந்து பாதிக்குது?
ஏற்கனவே இந்த பக்கம் டோல்கேட்டே தேவையில்லை. இது எந்த வசதியுமே இல்லாத இது வசூல் பண்ணுறது வேஸ்ட்டு. இதில் வேற இன்னும் பணம் ஏற்றினா பணம் அதிகரித்தா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப சிரமத்தில் ஆளாகி தான் இருக்கோம். இந்த டோல்கேட்டே தேவையில்லை. தமிழ்நாடு அரசு இந்த டோல்கேட்டை முதல்ல ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணால் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. எந்த வித விவசாயத்துக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாமல் விவசாயம் நல்லபடியாக நடக்கும். அந்த பக்கத்தில் சுற்றி ஃபுல்லாக இது கிராமம் தான், விவசாய பூமி தான் இந்த இடமே. இதனால் வந்து விவசாயத்துக்கு கூட நம்ம ஊர் ஏற்றிட்டு போகிறது வரது போகிறது கூட காரில் எதனா ஏற்றிட்டு போனால் கூட அதுக்கும் வசூல் பண்ணுறாங்க. ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. இதை வந்து ரிமூவ் பண்ணால் ரொம்ப நல்லதாக இருக்கும்.
கேட்டிருப்பீங்க, இந்த சுங்கச்சாவடி என்பது தேவையற்ற ஒரு சுங்கச்சாவடி எனவும் இதனை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருந்து தான் இந்த சுங்கச்சாவடியை பொதுமக்கள் வந்து அதிக அளவில் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதன் காரணமாக இந்த சுங்கச்சாவடியை வந்து அகற்றணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து பொதுமக்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த சுங்கச்சாவடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு என்பது தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கழிவறை உள்ளிட்ட எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே இந்த சுங்கச்சாவடியில் இல்லாத ஒரு நிலையில இங்கு சுங்க கட்டணம் வசூலிப்பது என்பதே ஒரு தவறு என்கிற நிலையில தற்போது இந்த சுங்க கட்டண உயர்வு என்பது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகிட்ட ஒரு பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த சுங்கச்சாவடியை சுற்றி பாத்தீங்கன்னா பல கிராமங்கள் இருக்கிறதால முற்று முழுதா கிராமங்கள் சூழ்ந்த பகுதி என்பதால இங்கு வந்து விவசாயம் சார்ந்த வந்து வாகனங்களே வந்து அதிக அளவில் வந்து பயணிப்பாங்க. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இந்த சுங்கச்சாவடி கட்டண உயர்வு என்பது தற்போது வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்து வந்திருக்குது. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டண உயர்வு வாகன ஓட்டிகளிடையே ஒரு பெரும் ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லணும். குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா கார், ஜீப், வேன் வந்து ஒரு முறை பயணிக்க 35 ரூபாயும் இருமுறை பயணிக்க 55 ரூபாயும் என்பது வசூல் செய்யப்படுகிறது. மாதாந்திர கட்டணமாக 1200 ரூபாய் என்பது வசூல் செய்யப்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா இலகு ரக வாகனங்கள் ஒரு முறை செல்ல 60 ரூபாயும் இருமுறை செல்ல 85 ரூபாயும் என கட்டணம் என்பது வசூலிக்கப்படுகிறது. மாதாந்திர கட்டணமாக 1940 ரூபாய் என்பது கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. மேலும் பாத்தீங்கன்னாக்கா ட்ரக், அதாவது ட்ரக் மற்றும் பேருந்துகள் வந்து ஒரு முறை செல்ல 120 ரூபாயும் இருமுறை செல்ல 185 ரூபாயும் மாதாந்திர கட்டணமாக, அதாவது 4060 ரூபாய் என்பது வசூலிக்கப்பட்டு வருகிறது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா மூன்று அச்சில் கொண்ட வாகனங்கள் ஒரு முறை செல்ல 135 ரூபாயும் இருமுறை செல்ல 200 ரூபாயும் என்பது வசூலிக்கப்பட்டு வருகிறது, கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா மாதாந்திர கட்டணமாக இந்த மூன்று அச்சில் கொண்ட வாகனங்கள் பயணிக்க 4430 ரூபாய் என்பது வசூலிக்கப்படுகிறது. அதாவது அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல அச்சுகள் கொண்ட வாகனங்கள் வந்து பயணிக்க